திருப்பூர் பெருமாள் கோயிலிருந்து, வீரராகவ பெருமாள் கோயிலிருந்து உங்களுக்காக. வீட்டில் இருக்க எல்லாரும் நவராத்திரி இன்னைக்கு மூணாவது நாள் ஆரம்பம். நவராத்திரி எல்லாரும் வீட்டிலேருந்து பார்க்க முடியாது, இங்கேருந்து பார்த்துங்க. கோவிந்தா கோவிந்தா சீனிவாசா கோவிந்தா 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 அருள் புரிவாயே கோவிந்தா. பார்க்கடல் வாசா கோவிந்தா, பழனிமலை வேலா கோவிந்தா, பக்கத்துணை வருவாய் கோவிந்தா, பாலும் பழமும் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா அருள்வாய் வருவாய் கோவிந்தா, வருவாய் அருள்வாய் கோவிந்தா, வரமும் தருவாய் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா பார்க்கடல் வாசா கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா சிவனே முருகா கோவிந்தா. எங்கள் குறையை கோவிந்தா தீர்ப்பாய் நீயே கோவிந்தா. ஏழை எங்கள் முகத்தையும் பார்ப்பாய் முருகா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா வருவாய் அருள்வாய் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா பார்க்கடல் வாசா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா எங்கள் குறையை கோவிந்தா, விரைந்தே வந்து கோவிந்தா தீர்ப்பாய் நீயே கோவிந்தா. சக்தி அண்ணா கோவிந்தா, சிவனின் மைந்தா கோவிந்தா, ஆனைமுக அண்ணன் கோவிந்தா, தாய் மாமனான கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா வருவாய் அருள்வாய் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா எங்கள் குறையை தீர்ப்பாயா, குங்குமம் காக்க வருவாயா, குலத்தை காக்க வருவாயா, மஞ்சள் தருக வருவாயா, மனமுடன் வாழ வருவாயா, இரக்க குணமும் தருவாயா, ஏழை என்னை காப்பாயா, வருவாய் அருள்வாய் வருவாய் அருள்வாய் கோவிந்தா, வரமும் தருவாய் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா திருப்பதி வாசா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா வரமும் தருவாய் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா ராமா ராமா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா ஆஞ்சநேய கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா வருவாய் அருள்வாய் கோவிந்தா. ஓகே பாய். நான் உங்கள் MS Meenakshi Ragini. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க அனைவரும் ஆசீர்வாதம். சிவராத்திரி இன்னைக்கு நவராத்திரி மூணாவது நாள். ஆசி பெறுக, எல்லாரும் ஆசி பெறுக, நலமோடு வாழ்க. உங்கள் MS Meenakshi Ragini. Okay bye.